ஹாய் ஹலோ வணக்கம். எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் சிக்ஸ் செவனில் எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் செவனில் ninth sum in G P, the product of three consecutive terms is G P. The sum of the product of the two terms is taken as fifty seven fifty seven by two, find the three terms. ஏபிலையும் three consecutive டேர்ம்ஸ்னால் A minus D, A, A plus D அப்படின்னு எடுத்து இந்த சம் சால்வ் பண்ணியிருப்போம். இங்கே வந்து ஜிபியில் மூணு அடுத்தடுத்த உறுப்புகள், த்ரீ கன்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸ் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா ஏஏஆர் ஏஆர் ஸ்கொயர் எடுத்தாலும் ஆன்சர் வரும். ஆனால் நம்ம கன்வீனியன்ட் காட்டி A by R, A A R அப்படின்னு மூணு டேர்ம்ஸ் எடுப்போம். இது இம்பார்ட்டன்ட், ஃபைவ் மார்க்குக்குலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டோட வேல்யூ கொடுத்துருக்கு, sum of the product of two term. First result use பண்ணிக்கிறோம். மூணையும் மல்டிப்ளை பண்ணால் A by R into A into A R is equal to twenty seven. R R cancel ஆயிரும். அப்போ A cube is equal to twenty seven. Cube root எடுத்தால் ஏயோட வேல்யூ த்ரீ. நமக்கு அந்த மூணு நம்பர் தானே கண்டுபிடிக்கணும். இந்த மூணு நம்பர் கண்டுபிடிக்கணும், ஏயும் தெரியணும், ஆரும் தெரியணும். ஏ கண்டுபிடிச்சாச்சு. ஆர் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? Sum of the product of the two terms. ரெண்டு நம்பரை மல்டிப்ளை பண்ணி அதை ஆட் பண்ணுறது. That is A by R into A plus A into A R plus A R into A by R is equal to fifty seven divided by two. இது ரெண்டாவது ரிசல்ட்டு. ரெண்டு ரெண்டாக மல்டிப்ளை பண்ணி அதை ஆட் பண்ணுறோம். எல்லாத்துலேயும் ஏ ஸ்கொயர் காமனாக இருக்குது. இந்த ஒரு இடத்துல ஆர் மட்டும் கேன்சல் ஆகிடும். ஸோ நான் அந்த ஏ ஸ்கொயரை வெளியில் எடுத்தால் எனக்கு மீதி இருக்கிறது இங்கே என்னென்னா ஒன் பை ஆர் இருக்கும். இன்னும் தெளிவானா ஆனால் இன்னொரு லைன் எழுதிக்கலாம். A square by R, A squared R plus A square is equal to fifty seven divided by two. எல்லாத்துலேயும் ஏ ஸ்கொயர் காமனாக இருக்குது. அப்போ அதை நான் வெளியில் எடுத்தேன் அப்படின்னா ஏ ஸ்கொயர் போச்சு. ஏ ஸ்கொயரை வெளியில் எடுத்தோம் அப்படின்னா மீதி இருக்கிற டைம் என்னது? இங்கே ஒன் இருக்குன்னு அர்த்தம். அப்போ one by R plus R, இங்கே ஒரு one plus one equal to fifty seven divided by two. ஏயோட value என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? த்ரீ. அப்போ ஏ ஸ்கொயர்னா நைன். இதை அப்படியே இங்கிட்டு கொண்டு போனால் டிவிஷனில் வரும். அப்போ நமக்கு இதையும் நம்ம எல்சிஎம் எடுத்துடலாம். ப்ராக்கெட்டில் உள்ளதையும் ஆறு நான் எல்சிஎம் எடுத்தேன் அப்படின்னா இங்கே ஆர் இருக்குது. ஸோ ஒன் அப்படியே எழுதுவோம். இங்கே ஆர் இருக்குது, கீழே ஒன்றுன்னா R into R, R square plus R. இங்கேயும் கீழே ஒன் இருக்குன்னா R is equal to fifty seven divided by two into nine. இந்த ஏ ஸ்கொயரோட வேல்யூ வந்து என்னது? நயனு. அதை நான் இந்த ரைட் சைடு கொண்டு வந்துட்டேன். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? த்ரீ டேபிளாக கட் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். Three three seven, one three three, nine three seven twenty seven. அப்போ எனக்கு கிடைச்சிருக்கிறது R square plus R plus one divided by R is equal to nineteen by six. Cross multiply பண்ணுறோம். Six into R square plus R plus one is equal to nineteen R. அப்போ six R squared plus six R plus six minus nineteen R is equal to zero. நைன்டீனில் சிக்ஸ் போச்சுன்னா தேர்ட்டீன் வரும். So six R square minus thirteen R plus six is equal to zero. Quadratic equation வந்துட்டு இதை நம்ம டி மெத்தட் போட்டோம் அப்படின்னா தேர்ட்டி சிக்ஸ் மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் தேர்ட்டின் வரும். Nine four are thirty six. அப்புறம் ஆர் ஸ்கொயர் பக்கத்தில் நம்பர் இருந்ததுன்னா அதெல்லாம் நம்ம என்ன செய்வோம்? டிவைட் பண்ணுவோம். இதை சிம்பிளிஃபை பண்ணால் டூ த்ரீ த்ரீ டூ. அப்போ இதோட டேர்ம்ஸ் எப்படி எழுதுவோம்? டினாமினேட்டரோட டேர்ம் பக்கத்தில் தான் ஆர் எழுதுவோம். டூ ஆர் ரெண்டுமே மைனஸ்.
Two r minus three into three r minus three equal to zero. அப்போ two r is equal to three, r is equal to three by two ஒரு value. Three r minus two, three r is equal to two, r is equal to two by three. ரெண்டு வேல்யூ இருக்குது. ஸோ ஆரோட வேல்யூவை ரெண்டையும் சப்ஸ்டியூட் பண்ணி கால்குலேட் பண்ணணும். முடிச்சாச்சு. ஏ வந்து நமக்கு என்னென்னு தெரியும். A is equal to three தானே? ஆமாம், ஏ வந்து three, r is equal to three by two. First set of value கண்டுபிடிக்க போகிறோம். மூணு நம்பர் என்னது? ஏ பை ஆர். இப்போ three divided by three by two. டினாமினேட்டில் இருக்கிற ஃப்ராக்ஷனை ரெசிப்ரோக்கில் எடுப்போம். த்ரீ த்ரீ கூட கேன்சல் பண்ணிடலாம். அப்போ டூ வந்து மேலே போயிடும். அடுத்தது ஏ, ஏ வந்து என்னது? த்ரீ. அடுத்தது A R, three into three by two multiply பண்ணால் நைன் பை டூ. அப்போ த்ரீ டேர்ம்ஸ் நமக்கு என்ன வரும்? Three terms is equal to A by R, A A R, that is two comma three comma nine by two. Again dot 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 வைக்காத, நம்ம மூணே மூணு டேர்ம் தான் கண்டுபிடிக்கணும். செகண்ட் செட் என்னது? ஏ is equal to த்ரீயும் r is equal to three by டூங்கிற மாதிரி டூ பை த்ரீ. இப்போ இந்த இது வேல்யூ அப்படியே எழுதிடலாம். இந்த த்ரீ டேர்ம்ஸ் என்ன அப்படின்னா ரிவர்ஸ் எழுதுனா போதும். ஃபஸ்ட் எவ்வளோ, லாஸ்ட் எவ்வளோ? First nine by two, three comma two. Answer ரைட்டாக வேணால் செக் பண்ணி பாருங்கள். A by r, A A R, A by r, A divided by three by டூனா நைன் பை டூ வந்துடும். அடுத்தது ஏ வந்து த்ரீ தான். இது ரெண்டு த்ரீ த்ரீ கேன்சல் பண்ணால் டூ. ஸோ ரெண்டு செட் ஆஃப் டேர்ம்ஸ் கிடச்சிருக்கு. இது ஒரு ஆன்சரு, இதுவும் ஒரு ஆன்சர் தான் இந்த சம். ஸோ மூணு டேர்மோட மல்டிப்ளிகேஷன் கொடுத்துருக்கு. Sum product C sum of the product of the two டேர்ம்ஸோட value fifty seven by டூனா அந்த மூணு நம்பரோட answer these two value nine by two, three comma two. இதுதான் இந்த சம்முக்குரிய ஆன்சர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள்.